ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வணக்கம். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம திருவண்ணாமலையில் மாபெரும் ஒரு சித்தர் அம்மாவை பார்க்க வந்திருக்கிறோம். திருவண்ணாமலைன்றனால சித்தருங்கெல்லாம் வந்து ஜென்ஸுங்க தான் பார்த்துருப்பீங்க. முத முறையாக ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னா அதனுடைய எங்கள் அம்மா தான் தொப்பி அம்மா.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயினி கண் வளருதாலே.
அவங்கள பார்த்துட்டிங்களா? அவங்கள பார்க்குறதுக்கு நாங்கள் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 13 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவங்களால நல்ல ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்குது. அவங்கள வந்து பார்த்துட்டு போனோம் அப்படின்னாவே எனக்கு நல்லா இருக்குது. நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறணும் அப்படின்றது தான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக வந்தால் திருவண்ணாமலை கிரிவலம் வந்தால் கண்டிப்பாக இவங்களை பாருங்கள். ரொம்ப ஒரு வைப்ரேஷனு, நல்ல ஒரு விஷயம். அவங்க பேசுறது, அவங்க திட்டுறது, அவங்க எச்ச
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
துப்புறது, இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். அதனால் நீங்கள் திருவண்ணாமலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். அடுத்த முறையாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த முறை நான் கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.